வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நம்ம the most important thing முடிஞ்சப்புறம் buffet தாத்தாவில் பணத்தை எப்படி சேர்த்து வைக்கணுங்கிறத பற்றி பார்த்தோம். அதோட மணியை எப்படி எங்கெங்கே சேவ் பண்ணலாங்கிறத பார்த்தோம். முதல்ல உங்கள் பத்து வரவு எட்டனா செலவு காலனான்னு இருந்தால் பெட்டர். அட்லீஸ்ட் எட்டனா சம்பளம்னா நாலனா செலவு இருந்தால் அந்த நாலனா இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா அது பாட்டுக்கு எங்கேயோ போகுங்கிறத முதல் பிரின்சிபலாக உங்களுக்கு பஃபட் தாத்தா சொல்லி கொடுத்தாரு. ரெண்டாவது, கடன் வாங்காதீங்க. கடன் வாங்கினா அதை முதல்ல அடைச்சிடுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டும் கடனும் சேர்த்து பண்ணாதீங்கிறத தாத்தா சொன்னார். அதுக்கு வேணுன்னா ஹவுசிங் லோன் மட்டும் ஒரு எக்ஸம்ஷனாக வச்சுக்கலாம். அடுத்தது, இந்தியாவில் இது மட்டும் தங்கம் உண்டு. ஏன் தங்கம் உண்டுங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ண. தங்கம் இருந்தால் கேஷ் ஃப்ளோ இல்லாத அசட்டாக இருந்தாலும் தங்கத்தில் ஒரு மினிமம் இப்போ நானூறுன்னு சொன்னேன், விலை டபுள் ஆனப்புறம் இரநூறு ஆக்கியிருக்கேன். இரநூறு கிராம் வேணுங்கிறத உங்களுக்கு சொன்னேன். அடுத்தது, நீங்கள் வந்து கேஷ் ஃப்ளோ ஜென்ரேட்டிங் அசட்டாக தான் இருக்கணும். அது ஸ்டாக்காக இருக்கலாம், பாண்டாக இருக்கலாம், டெபாசிட்டாக இருக்கலாம், எது வேணால் இருங்க. இதுதான் இது வரைக்கும் நம்ம பேசினோம். இன்றைக்கி நீங்கள் ஸ்பெண்டிங்லேயும் வேல்யூ பேஸ்ட் ஸ்பெண்டிங்காக இருக்கணும். அதாவது ஒரு விஷயம் நம்மளுக்கு பணம் தேவையா தேவையில்லையா அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும். பணமோ பொருளோ எது இருந்தாலும் நம்மளுக்கு தேவையா தேவையில்லையான்னு. தேவை உள்ள பொருளையே வாங்குவோம், தேவையில்லாத பொருளை வாங்க வேண்டாம் அப்படிங்கிறது முதல் ஸ்டெப்பு. தேவையான பொருளை எங்கே வாங்குகிறோங்கிறது ரெண்டாவது ஸ்டெப்பு. நீங்கள் இப்போ நான் அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போது நீங்கள் சாமான் வாங்க போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போல்லாம் முக்கால்வாசி பேர் ஃப்ளாட்டில் இருக்கீங்க. நாலு பேர் நீங்கள் சேர்ந்து சாமான் வாங்கினா விலைவாசி கம்மி. இப்போ வீட்டு பொருளே வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. நாலு பேர் சேர்ந்தீங்கன்னு வச்சுக்கோங்க. நாலு ஹவுஸ் ஒய்ஃப் சேர்ந்தீங்கன்னா நாலு லேடிஸ் போய் ஒரு இடத்துல போய் முன்னாடியே லிஸ்ட்டை போட்டு எல்லாம் க்ளீனாக ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்கன்னா, நீங்கள் டிமார்ட்டில் போய் வாங்கினீங்கன்னா டெஃபினட்டாக சீப்பர் தென் பக்கத்து வீட்டு கடையில் வாங்குறதுக்கு. அண்ட் அதை நாலாக வாங்கினீங்கன்னா குவான்டிட்டியும் ஜாஸ்தி. குவான்டிட்டி வாங்கினா டிஸ்கவுண்ட் கிடைக்கும். வாங்கி தனியாக பிரிச்சிங்கன்னா பெட்டராக இருக்கும். சில பொருளை நீங்கள் வந்து வருஷத்துக்கும் வாங்கிடலாம். சில பொருள் கெட்டு போகாது. ஒரு வருஷத்துக்கு வேணுங்கிற பொருளை வாங்கினீங்கன்னா வால்யூம் ஜாஸ்தி, டிஸ்கவுண்டடில் வாங்கிடலாம். எந்தெந்த பொருளை எந்தெந்த சீசனில் வாங்கினா சீப்பாக கிடைக்கும்னு உங்களுக்கே தெரியும். அது மாதிரி அந்தந்த பொருளை நீங்கள் அந்தந்த சீசனில் வாங்கினீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த சீசனில் இந்த பொருள் சீப்பாக இருக்கும். மாவுடுனா ஒரு சீசன் தான் வரும். அந்த சீசனுக்கு வருஷம் ஃபுல்லாக இருக்கிற மாவுடு போட்டிங்கன்னா ஊறுகாய் வருஷம் ஃபுல்லாக ஆகிடுச்சு, சீப்பாச்சு. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், கடையில் போய் யோசனையே பண்ணாமல் டபாக்குன்னு ஒரு பாட்டிலை வாங்கி உள்ளே வைப்போம்.
அது மாதிரி பண்ணுறதுக்கு பதிலாக நீங்கள் வருஷ பிகினிங்லேயே போட்டிங்கன்னா, அதுவும் நாலு பேர் சேர்ந்து பண்ணிங்கன்னா பெரிய சேவிங் ஆகும். இதை தான் வேல்யூ பேஸ்ட் ஸ்பெண்டிங் அப்படிங்கிற பேரில் அவர் சொல்கிறாரு. ஸோ எப்படி செலவு பண்ணுறோங்கிறதுலையும் ஒரு மெத்தட் இருக்குது. ரெடிமேடாக ஷர்ட்டு எடுக்கிறீங்கன்னா டிஸ்கவுண்டட் எடுங்க, பிராண்டுக்கு போகாதீங்கிறாரு. இப்போ நான் போட்டிருக்கிற ஷர்ட்டு எந்த பிராண்டுன்னு உங்களுக்கு தெரியாது, ஏன்னா இது பிராண்டே கிடையாது, என் ஒய்ஃப் தைச்ச ஷர்ட்டு இது. ஸோ கரெக்டான இடத்துல துணியை வாங்கி கரெக்டான டெய்லர்கிட்ட கொடுத்து தைச்சிங்கன்னா சீப்பராக இருக்கும். இல்லை நான் பிராண்டு தான் போட போகிறேன்னாலும் தப்பே கிடையாது. பிராண்ட்லேயே ஒரிஜினல் பிராண்டு வந்து செகண்ட் ஷோஸ் அப்படின்னு வச்சுருப்பாங்க. செகண்ட் ஷோஸ்னால் நீங்கள் செகண்ட் ஷாப்புன்னு வச்சுருப்பாங்க, ஃபேக்ட்ரி அவுட்லெட்டுன்னு வச்சுருப்பாங்க. அப்படின்னா அந்த ஷர்ட்டு மோசமான ஷர்ட்டு கிடையாது, பேண்ட்டு மோசமான பேண்ட்டு கிடையாது. அந்த பர்டிகுலர் டிசைன் விற்றுருக்காது, ஆட் லாட் இருக்கும். அதை தள்ளுபடிக்காக ஒரு இடம் வச்சுருப்போம். அங்கே போனீங்கன்னா அஞ்சு மூணு ஷர்ட்டு எடுத்தால் அஞ்சு ஷர்ட்டு கொடுக்குறேம்மா, ரெண்டு பேண்ட்டுக்கு மூணு பேண்ட்டு தரேம்மா, என்னெல்லாமோ இது மாதிரி நிறைய ஸ்கீம்ஸ் வரும். கரெக்டாக சேர்த்து வச்சு ஒரு வருஷத்துக்கு வேணுங்கிறத ஒரேடியாக வாங்கிட்டீங்கன்னா செலவு கம்மி. அப்பா பையனுக்கு சேர்த்து வாங்கிட்டிங்கன்னா செலவு கம்மி. அதுலேயும் நாலு பேர் சேர்ந்து இந்த ஷாப்பிங்கை பண்ணிங்கன்னா இன்னும் செலவு கம்மி. ஸோ இது மாதிரி ஆஃபருக்கு தேடி பார்கெயின் பண்ணி வாங்கிறதுங்கிறது இன்னொரு வேலை. இது துணி சாமான் இதெல்லாம் ரெகுலராக நீங்கள் வாங்கிறது. சிலதை நீங்கள் கம்ப்ளீட்டாக எலிமினேட்டே பண்ணிடலாம். இந்த எக்ஸ்பென்ஸ்னால் எனக்கு தேவையில்லை அப்படிங்கிறத நீங்கள் எலிமினேட் பண்ணிடலாம். இதில் வந்து ஸ்விக்கி, ஜொமாட்டோ வெளியில் வாங்கி சாப்பிட்றதெல்லாம் கம்ப்ளீட்டாக எலிமினேட் பண்ணிடலாம். ஸோ வருஷத்துக்கு ஒரு வாட்டி இல்லை மாதத்துக்கு ஒரு வாட்டி இன்றைக்கி நாங்கள் வெளில போகிறோம்னு பிளான் பண்ணிடலாம். அதே மாதிரி கூல் ட்ரிங்க்ஸ் அப்படிங்கிறத கம்ப்ளீட்டாக எலிமினேட் பண்ணிட்டீங்கன்னா என்ன மாதிரி கஷ்டப்பட மாட்டீங்க. ஸோ அதை கம்ப்ளீட்டாக எலிமினேட் பண்ணால் ஒன்று செலவும் எலிமினேட்டடு, பசங்களோட ஹெல்த்தும் எலிமினேட்டட். ஏன்னா இப்போ நம்மளுக்கு தெரியும் சுகர் ட்ரிங்க்ஸ் வந்து உடம்புக்கு நல்லதில்லை, பசங்களுக்கு நல்லதில்லை அப்படின்னு தெரியும். ஸோ இந்த பெப்சி, கோகோ கோலா இதெல்லாம் கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிடுங்க. மெக்டானல்ட்ஸ் அவாய்ட் பண்ணுங்க. இது மாதிரி some things can be eliminated, some things can be reduced, we can do value based spending கரெக்டாக. இதை வந்து ஃபஸ்ட்டு அவர் வேல்யூ பேஸ்ட் ஸ்பெண்டிங் அப்படிங்கிற பேரில் அவர் கரெக்டாக சொல்கிறார். அடுத்தது என்ன சொல்ல வர்றாருன்னா, ஃப்ரூகல் லைஃப் ஸ்டைல் மெயின்டைன் பண்ணுங்க அப்படிங்கிறாரு. லைஃப்பில் நீங்கள் ஃப்ரூகலான லைஃப் ஸ்டைல் மெயின்டைன் பண்ணிங்கன்னா உங்கள் மைண்ட் செட்டு ஃப்ரூகல் ஆகிடும். ஃப்ரூகல்னால் நீங்கள் மைசராக இருக்கணும்னு அவசியம் கிடையாது, மைசர்னால் கஞ்சனாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து அகெயின் வந்து தேவையா தேவையில்லையா அப்படிங்கிறத யூஸ் பண்ணணும். இப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, வெரி கிளியராக வந்து ஹை எண்டு கார் வாங்க மாட்டார். எந்த கார் வாங்குவார்னா, அவர் நார்மலாக ஜிஎம் தான் வாங்குவார்.
இந்த ஊரில் ஜிஎம் டீலர் அவரோட ஃப்ரெண்டு. இந்த ஜிஎம் வாங்குறச்சியே இந்த ஹெயில் ஸ்டாமில் அடிப்பட்ட வண்டியை வாங்குவார். ஹெயில் ஸ்டாம்னா அங்கெல்லாம் ஐஸ் கட்டி மழை பெய்யும். இந்த புது வண்டியை ஸ்டோர் பண்ணியிருந்தாங்கன்னா ஐஸ் கட்டி வந்து அந்த காரில் கார் மேலே விழுந்து அது டேமேஜ் ஆகிடும். அதை வந்து கம்பெனி செலவுலேயே பக்காவாக ரிப்பேர் பண்ணி புதுசாக வச்சுருப்பாங்க. இருந்தாலும் அதை மக்கள் வாங்க மாட்டாங்க. அதை அவர் வாங்குவார். ஏன்னா உங்களுக்கு வித்தியாசம் தெரியாது. ஒன்ஸ் ரெடி ஆகிடுச்சுன்னா அது வந்து அந்த வண்டி அடிபட்டுதா படலையான்னு தெரியாது. அது வாங்குவார். சூட்டு தைக்க மாட்டார், ஆஃப் the shelf வாங்குவார். இதெல்லாம் இவர் பண்ணுற மெத்தடு. ஸோ இதெல்லாம் என்னென்னா கார் வாங்குறாரு, பட் எந்த கார் வாங்குறாரு, எந்த ஃபோனை யூஸ் பண்ணுறாரு, இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக பார்த்தீங்கன்னா அவரோட லைஃப் ஸ்டைலே ஃப்ரூகலாக இருக்கும். ஃப்ரூகல்னால் எது தேவை எது தேவையில்லைன்னு அவருக்கு தெரியும். எது அவரோட வாண்ட்ஸு எது அவரோட நீட்ஸு அப்படின்னு தேவையில் இருக்கும். இந்த வாண்ட்ஸும் நீட்ஸுங்கிறது கரெக்டாக, நீடுனா தேவை, வாண்ட்டுனா என் ஆசைகள். ஆசைகளை கம்ப்ளீட்டாக எலிமினேட் பண்ணிவிடுவார், தேவைகளை வச்சுருப்பார். ஸோ தேவைகளுக்கும் ஆசைக்கும் வித்தியாசம் நம்மளுக்கு மட்டும் தெரிஞ்சால் போகாது, நம்மளுக்கு வருத்த வருங்கால சந்ததிக்கும் இதை சொல்லி கொடுக்கணும். இதுக்கு வந்து நான் சொல்கிற மெத்தடு, ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஒரு கண்ணாடி ஜார் வச்சுருங்க. மாதம் பிகினிங்லேயே கிராசரிக்கு இவ்வளோ, எந்தெந்த ஸ்பெண்டிங் ஜார்ஸுன்னு சொல்லுவோம், அந்தந்த ஸ்பெண்டிங்க்கு அந்தந்த இடத்துல காசு செலவு பண்ணுறதுக்கு அந்தங்கே பணத்தை போட்டுருங்க. அந்த ஜார் காலி ஆகிடுச்சுன்னா அந்த பணம் அந்த ஸ்பெண்டிங் காலி. அந்த ஜாரில் பணம் நிறைய இருந்ததுன்னா இன்வெஸ்ட்மெண்ட் ஜாருக்கு அடுத்த வாட்டி தூக்கி போட்டுருங்க. முதல் ஜார் வந்து நம்மளது சேவிங்ஸ் ஜாராக இருக்கணும். பேங்க்கில் மட்டும் பணத்தை வச்சுட்டு நீங்கள் சேவிங்ஸ் ஜாரில் வச்சுருந்தீங்கன்னா வேஸ்ட்டு, அந்த பணம் குட்டி போடணும். ஸோ அந்த பே பணம் குட்டி போடணும்னா பாண்டாவோ ஸ்டாக்காவோ இல்லை பேங்க் டெபாசிட்டாவோ இருக்கணும். அப்போ தான் அந்த பணம் குட்டி போடும். இது நம்ம டிசிப்ளின்டாக பண்ண வேண்டிய ஸ்டெப்பு. குட்டி போட பணம் சேர்த்தாதான் கரெக்டான டைமில் ஆப்பர்ச்சுனிட்டி வச்ச நம்மளால் இன்வெஸ்ட் பண்ண முடியும். இதை நம்ம உள்ளே வாங்கிட்டோம்னாலே நம்ம பெரிய பணக்காரனாக ஆகிடலாம். வரது பத்தணா, செலவு அஞ்சனா, மீதி சேவிங்ஸ் அஞ்சனா. அதுக்கு நம்ம வந்து என்ன வாங்குகிறோம், அதோட சாமானோட வேல்யூ என்ன, அந்த ஸ்பெண்டிங் நம்மளுக்கு தேவையான்னு தெரியணும். வாண்ட்ஸுக்கும் நீட்ஸுக்கும் டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சு நம்ம நீட்ஸுக்கு மட்டும்தான் செலவு பண்ணணும், வாண்ட்ஸுக்கு செலவு பண்ணாமல் இருக்கணும். நம்ம வருங்கால சந்ததிக்கு இதை சொல்லி கொடுத்தோன்னா டெஃபினட்டாக ஒரு நாளைக்கு நீங்கள் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பீங்கிறது தான் பஃபட் சொல்கிறாரு. இந்த ஸ்டெப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், சக்ஸஸ்ஃபுல்லாக இருங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க.
கீழே உங்கள் கமெண்ட்ஸை எழுதுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.